ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி நூற்றி இருபது. பாபாவின் பாதத்தில் உங்கள் அகங்காரத்தை சமர்ப்பித்தால் தவிர ஒரு வேளையிலும் வெற்றி பெற முடியாது. அகங்காரத்தை ஒழிப்பவர்களுக்கு வெற்றி உறுதியாய் அளிக்கப்படுகிறது. இது மூலியமா என்ன சொல்கிறாங்களாம், அகங்காரம் அப்படிங்கிறது நான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்னை தவிர வேறு யாருக்கு தெரியும், நான்கிற அகங்காரத்தை நம்ம என்னைக்கு ஒட் விட்டுட்டு நம்ம வந்து சரணாகதி அடையிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா ஒரு இதுலேயும் வெற்றி பெறும். எல்லாம் பாபாவுக்கு தெரியும், அவர் செய்யறது அப்படிங்கிறத நம்ம நம்பணும். எல்லாமே அவரோட கட்டளையின்படி தான் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா, எதையும் நான் செய்யலை அவர் செய்கிறாரு அப்படிங்கிற நம்ம அந்த மனப்பான்மைக்கு வந்தோம் அப்படின்னாலே எல்லாமே க இதுவாக ச கரு சரியாக நடக்கும், வெற்றி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலியமாக நமக்கு சொல்கிறாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.